நேயர்களுக்கு வணக்கம். ஒரு கட்சியினுடைய தலைவர் கட்சி தொண்டர்கள் நிர்வாகிகள் கிட்ட கலந்துகிட்ட ஆலோசனை கூட்டத்துல அவர் பேசிய அட்வைஸ்கள், பொன்மொழிகள், ஆஹ் அவர் கொண்ட அந்த கொள்கை இருக்கு இல்லையா, வேட்பாளர்களை நியமிப்பதுல அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதுதான் இப்ப மிக பெரும் சர்ச்சையும் அதிர்ச்சியும் ட்ரோலாகவும் கிளம்பி இருக்கு. ஆஹ் வேற யாரும் இல்ல, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் தான். ஏற்கனவே அவர் கட்சியில பல்வேறு தரமான பிரச்சனைகள் கிளம்பிட்டு இருக்கு. கட்சியிலேருந்து ஒவ்வொருத்தரா விலகுவது, அறிக்கை விடுவது, அது போக கொள்கை பரப்பு செயலாளரான Saattai duraimurugan அவர் ஒரு வெளியிட்ட ஒரு அறிவிப்புல இருந்து சீமானுக்கும் அவருக்கும் ஏதாவது பிரச்சனையா, இல்ல இது வந்து யூடியூப் சேனலுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் தொடர்பு இல்லை அப்படிங்கிற ஒரு அபிஷியல் அறிவிப்பு தானா அப்படிங்கிற மாதிரி பல்வேறு குழப்பங்களோட தான் போயிட்டு இருக்கு. இந்த நிலைமையில தான் அவர் பேசிய ஆடியோ வந்து இன்னைக்கு வெளியாகி ஆஹ் நேற்று வெளியாகி ஒரு பரபரப்பை கிளப்பியிருக்கு. அதை பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman வந்து கோவையில நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுக்கான ஆலோசனை கூட்டத்துல ஆஹ் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தொண்டர்கள் கிட்ட ஆலோசனையில ஈடுபட்டிருக்கும் போது அவர் பேசிய உள்ளரங்குல அவர் பேசிய ஒரு ஆடியோ தான் வந்து இன்னைக்கு வெளியாக இருக்கு. அதுதான் ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்கு. அவர் அந்த ஆடியோல என்ன பேசியிருக்கார் அப்படின்னா, ஆஹ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல வேட்பாளர் யார் அப்படின்னு நான் தான் முடிவு பண்ணுவேன். வேட்பாளரா இல்ல என்னை மீறி நீங்க போட்டியிடணும் அப்படின்னு நினைச்சா நீ வந்து விஜய் கட்சிக்கு போயிட்டு பேசாம, ஆஹ் இல்ல ஆஹ் சி எம் ஸ்டாலின் கூட வந்து நான் போட்டியிட விரும்புறேன், நாம் தமிழர் கட்சியிலேருந்து வரேன் அப்படின்னு சொன்னாலே வந்து சீட்டு கொடுத்துருவாரு ஆஹ் அப்படின்னு ஒரு அட்வைஸை வந்து கொடுத்துருக்காரு. என்னை மீறி யாரும் பேசக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. உம் இதையெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆஹ் வெற்றி, அதாவது இந்த தேர்தலை வெற்றி பெற்றா நான் வந்து மாலை போட்டு பல்லக்கில் உங்களை வந்து அழைச்சிட்டு வருவேன், ஆஹ் அப்படி இல்லை நீங்க தோத்துட்டீங்க அப்படின்னா மாலை போட்டு உங்களை வந்து பாடையில அனுப்பி வைப்பேன் அப்படின்னு வந்து பேசியிருக்காரு ஒரு கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர், கட்சி தலைவர் அவர் தான் வச்சுக்கோங்களேன். அப்படிங்கும்போது இதுதான் மிக பெரும் சர்ச்சை கிளப்பியிருக்கு. விஜய் கட்சிக்கு போங்க, இல்ல திமுகவுக்கு போங்க, போனீங்கன்னா ஸ்டாலின் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து உங்களை வந்து சீட்டு கொடுப்பாரு கன்ஃபார்மா, நாம் தமிழர்ல இருந்து வரேன் அப்படின்னு சொன்னா அப்படின்னு விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு. இது ஒரு பக்கம் சர்ச்சையா இருக்கு, இல்ல மாலை போடுறது ஒரு பக்கம் சர்ச்சையா இருக்கு. எப்படி இருந்தாலும் மாலை கன்ஃபார்ம், ஆஹ் அது வந்து பாடையில போடுற மாலையா இல்ல பல்லக்குல போடுற மாலையா நீயே முடிவு பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரிதான் அவர் பேசியிருக்காரு. இதுக்கு அடுத்து ஒரு லைன் சொல்லியிருக்காரு, அதுதான் மிக பெரும் ஹைலைட்டே. தோத்து போயிட்டேன்னா நீயே கொஞ்சம் பால்டாயில வாங்கி குடிச்சிட்டு பாடையில படுத்துக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு கட்சி தலைவர் தன் தொண்டர்கள் கிட்டேயும் நிர்வாகிகள் கிட்டேயும் இப்படிதான் பேசுவாங்களா அப்படிங்கிறது ஒரு மிக பெரும் கேள்விக்குறியா எழுந்திருக்கு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கு. அவர் வழக்கமாகவே இப்படிதான் பேசிட்டு இருக்காரு. இதையெல்லாம் சகிச்சு கொண்டுதான் அந்த கட்சியில இயங்கிட்டு இருக்காங்க இப்ப வரைக்கும் பலர் அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அப்படிங்கும்போது இதுக்கு இவ்வளவு பெரிய அதிர்ச்சி கொடுக்க வேண்டியதில்லை அப்படிங்கிறதா சோசியல் மீடியால இன்னைக்கு வரக்கூடிய கமெண்ட்ஸா, நேற்றைக்கு நேற்றுல இருந்து வரக்கூடிய கமெண்ட்ஸா இருக்கு. சரி, இது ஒரு புறம் இருக்க, நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறியவங்க எல்லாம் சொன்ன ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியில சாதி பாக்குறாங்க, நாம் தமிழர் கட்சியில வந்து ஜனநாயகம் சுத்தமா கிடையாது, நாம் தமிழர் கட்சியில ஆஹ் ஒன் மேன் ஆர்மி மாதிரிதான், seeman என்ன சொல்றாரோ அதுதான் முடிவு, உழைச்சவங்களுக்கு மதிப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி பல்வேறு குற்றச்சாட்டுகளை சொன்னாங்க இல்லையா? இந்த ஆடியோ வெளியா இருக்கிறது. இதன் மூலம் இதுக்கு முன்னாடியும் seeman அவர்கள் பேசிய பல ஆடியோக்கள் வெளியில வந்திருக்கு. அதை வந்து கட்சியிலிருந்த முன்னாள் தம்பிகள்ல இருந்து இந்நாள் தம்பிகள் வரைக்கும் பலர் மறுத்து ஏஏன்னுலாம் சொன்னாங்க. ஆனா seeman அவர்களே நான் தான் பேசினேன், முடிஞ்சா என்ன அரெஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது போல இதுவும் அவருடைய வாய்ஸ் போலதான் இருக்கு. ஒருவேளை மறுப்பா இருந்தா காலையில இருந்து இப்போ நேற்று நேற்று காலையில இருந்து இன்னைக்கு காலையில வரைக்கும் மறுப்பு எதுவும் வரல அப்படிங்கிறதும் இருக்கு. உள்ளரங்களா நான் நாளைக்கு ஒருவேளை பிரஸ் மீட்டை சந்திச்சு இது கேள்வியாக வரும் விரும்பினால், என் கட்சி தொண்டர்கள்ட்ட நான் உள்ளரங்கள என்ன வேணா பேசுவேன், அது எதுக்கு நீ திருட்டுத்தனமா ஆடியோ வெளியிடுற அப்படிங்கறத அவருடைய பதிலா இருக்கும். நான் எதிர்பார்க்கிறேன் என்ன நடக்குது, என்ன சொல்றாரு அப்படிங்கறது பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஆஹ் ஜனநாயகம், அதாவது ஒரு கட்சியில கிட்டத்தட்ட பல வருஷங்களாக உழைக்கிறாங்க அப்படிங்கும்போது அந்த தொகுதியில இப்ப நாம் தமிழர் கட்சி ஈரோடு இல்ல மதுரையில ஏதோ ஒரு வேட்பாளர், ஒரு பகுதியில ஒரு வேட்பாளர் இருக்காருன்னு வைங்களேன். ஆஹ் ஒரு நபர் வந்து செயல்படுறாரு நாம் தமிழர் கட்சியில தொடர்ந்து சில வருடங்களாக நல்ல உழைப்பை போட்டு கட்சியை வந்து ஒரு இடத்துக்கு நல்ல பிரபலமாக்கி ஒரு அளவுக்கு கொண்டு போய் நிப்பாட்டியிருக்காரு அப்படிங்கும்போது, தேர்தல் வரும்போது அந்த நபருக்கு சீட்டு கொடுத்தாதானே மக்களுக்கு பரிச்சயப்பட்ட ஒரு நகர நபராக இருப்பார். நாம் தமிழர் கட்சியை அவர் ப நல்லா வேலை செஞ்சிருக்காரு, மக்களுக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காரு, வெள்ளம் வந்த போது இல்ல கொரோனா வந்த போது பல பிரச்சனைகளை வந்து அவர் உதவி பண்ணியிருக்காரு, ஆஹ் ஏதாவது பிரச்சனைனா முன்னாடி வந்து நிப்பாரு, ஆஹ் சமூக பிரச்சனை குரல் கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி பல்வேறு ஒரு நம்பிக்கையை பெற்ற ஒரு நபரா, பிரபலமான நபரா இருந்தா தானே அவங்களுக்கு வந்து மக்கள் வாக்களிப்பாங்க. பல வருடங்களாக நாடாளுமன்ற தேர்தல் நேரத்திலேயே வந்து நாம் தமிழர்ல எழும்பிய ஒரு மிக பெரும் பிரச்சனை தான் இது. பல வருடங்களாக கட்சியை வளர்க்க ஆஹ் நாங்க வந்து கட்சியை கொண்டு போய் சேர்த்திருக்கோம் இத்தனை மக்கள் கிட்ட, ஆனா எங்களுக்கு சீட்டு கொடுக்கல, எங்களுக்கு சீட்டு கொடுக்காட்டியும் பரவாயில்ல, எங்க பகுதியை சேர்ந்த ஒரு பிரபலமான நபர், நல்ல மனுஷன், மக்கள்கிட்ட பரிச்சயப்பட்ட ஒரு நபர், இவருக்காவது சீட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னா அவருக்கும் கொடுக்க மாட்டேன்றாரு. எங்கேயோ ஒரு வேற மாவட்டத்துல இருந்து கொண்டு வந்து இங்க இறக்குனா மக்களுக்கு எப்படி தெரியும்? ஆஹ் அப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களுக்கு வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு விருப்பமே கிடையாது. ஆஹ் அவர் வந்து வெற்றி பெறுவதற்காகவோ இல்ல அரசியல் பங்கீடுல இருக்கணும், அதிகார பங்கீடுக்கு போறதுக்காகவோ அவர் கட்சி நடத்தல. அவர் பேரம் பேசுறதுக்காகவும் பெட்டி வாங்குறதுக்காகவும் தான் வந்து கட்சி நடத்துறாரு. நாங்கெல்லாம் பலிகாடு ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லிதான் பல மாவட்ட செயலாளர்கள்ல இருந்து பல்வேறு நிர்வாகிகள், அந்த அமைப்புகள்லாம் இருக்கும் இல்லையா கட்சியில, அந்த அமைப்பு தலைவர்கள்ல இருந்து ஒரு கூடாரம் கூடாரமாகவே பல இடங்கள்ல வந்து வெளியேறினாங்க. வெளியேறினவங்க எல்லாம் தமிழக வாழ்வுரிமை கட்சியில போய் இணைஞ்சாங்க, வேல்முருகன் அவர் தலைமையில இணைஞ்சாங்க. அந்த நிகழ்வுகளுமே பிரம்மாண்டமா வந்து ஒவ்வொரு பல இடங்கள்ல வந்து நடத்தினாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இப்ப வரைக்கும் பார்த்தோம் இல்லையா?
ஆஹ் அந்த நிலைமையில கட்சி இருக்கும்போது மீண்டும் ஒரு ஜனநாயகத்தன்மையே இல்லாம நான் சொல்றவன் தான் வேட்பாளர், இஷ்டம் இருந்தா வேலை செய்யலாம் போயிட்டே இரு அப்படிங்கிற முறையில தான் பேசியிருக்காரு. அப்படிங்கும்போது நாம் தமிழர் கட்சியில் இருக்கவங்களுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறது ஒரு மிக பெரும் கேள்வியா இருக்கு. அப்போ சமூக நீதி, ஜனநாயகம், ஜனநாயகம் இருக்கா இங்க அப்படின்னு குரல் உரக்க பேசக்கூடிய seeman அவர்கள் ஜனநாயகத்தன்மையோடு நடந்துக்கிறாரா, கட்சியில சர்வாதிகாரத்தனத்தோடு நடந்துக்கிறாரே அப்படிங்கிறது மிக பெரும் குற்றச்சாட்டு. ஆல்ரெடி வெளியில வந்தவங்க எல்லாம் எழுப்பியிருக்காங்க. இது இப்போ வந்து இந்த ஆடியோ மூலமாக ஆஹ் வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். ஆஹ் சரி, அப்போ இந்த முறையும் வந்து பரிச்சயப்படாத பலரை இறக்கி ஒன்றோ இரண்டோ மூன்றோ நான்கோ தான் பரிச்சயப்பட்ட நபர்கள் நாம் தமிழர் சார்பாக இறங்க போறாங்க அப்படிங்கிறது இந்த ஆடியோல இருந்து வெளியில வந்திருக்கு. சரி, ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கட்சி சம்பந்தமா வைக்கக்கூடிய பேனர்கள்ல தலைமுடியை வந்து கண்ணா மண்ணான் வெட்டிக்கிட்டு அலங்காரப்படுத்திட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஒரு நல்ல விஷயம், வரவேற்கத்தக்கது அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் ஒரு மா பொதுக்குழு நடத்த இருக்காங்க, பொதுக்குழுல என்னெல்லாம் பேச இருக்காங்க, என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். சமீபத்துல Saattai duraimurugan ஆஹ் அவர்கள் வந்து ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருந்தாரு. நாம் தமிழர் ஆஹ் seeman ஆஹ் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman கையெழுத்திட்ட ஒரு அறிக்கை. ஆஹ் துரைமுருகன், கட்சியினுடைய துரைமுருகன் கொள்கை பரப்பு செயலாளர், அவர் நடத்தக்கூடிய இந்த Saattai யூடியூப் சேனலுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு ஒரு அறிக்கையை வந்து கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ பகுதியிலேயோ இல்ல seeman அவர்களுடைய பேஜ்லயோ வந்து வெளியாகல. Saattai duraimurugan அவரோட பேஜ்ல வந்து வெளியிட்டிருந்தாரு. அது போக ட்விட்டர்ல இவ்வளவு நாளா அவர் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அப்படின்னு வச்சிருந்த அந்த டிஸ்கிரிப்ஷனையும் மாத்தி யூடியூபர் அப்படின்னு வச்சிருந்தார். சோ வந்து அப்படி ஃப்ரீ பேர்டா பறக்கிற மாதிரி ஒரு போட்டோவையும் போட்டிருந்தார். ஓ, நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஆஹ் Saattai வந்து விலகலா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து பலருக்கு எழுந்தது. ஆஹ் அது போக எல்லாரும் அப்படி ஒரு செய்தியும் வெளியிட்டிருந்தாங்க. ஆனா அவர் பல இடங்கள்ல பேட்டி கொடுத்திருக்காரு, நான் எனக்கும் அண்ணனுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் வந்து கமர்ஷியலா சேனல் நடத்துறேன், நான் அதுல போடக்கூடிய வீடியோக்கள் வந்து கட்சி சார்பா வந்து Saattai duraimurugan போடுறாரு, கொள்கை பரப்பு செயலாளர், நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர், அப்போ அது வந்து அண்ணனுக்கு கட்சியை பாதிக்கும் இல்லையா, அதனால வந்து ஆஹ் நான் வந்து இந்த அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கேன், அண்ணன் வந்து சொன்னாரு, நான் அதை வந்து எந்த இதுவும் இல்லாம மறுப்பும் இல்லாம நான் ஏத்துக்கிறேன் மனதார அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் பதிவு பண்ணியிருக்காரு. இது வந்து இது அவர் சொன்னா கூட ஆஹ் சா Saattai சேனல்ல வ வந்த ஒரு இந்த ஒரு மாத காலமாக வந்த வீடியோவெல்லாம் எடுத்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க எல்லாருமே. அதுல வந்து ஆஹ் விவி மினரல்ஸ், ஆஹ் தாது மணல் அந்த கொள்ளை சம்பந்தமா ரெண்டு வீடியோ போட்டிருந்தாரு. ஆஹ் அப்புறம் வந்து நித்யானந்தா வீடியோ ஒன்று போட்டிருந்தாரு. நித்யானந்தா வீடியோவால seeman அவர்களுக்கு எந்தவித பாதிப்பும் வரப்போறது கிடையாது. ஆனா வரலாம், ஏன்னா அது ஏஐ நித்யானந்தா அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் மார்க் போட்டு போட்டிருந்தாரு. மேபி அதுவும் ஒரு காரணமா இருக்கலாம். நித்யானந்தா வந்து ஏற்கனவே வந்து உயிரோடு இருக்காரா இல்லையா அப்படிங்கிற மர்மம் போயிட்டு இருக்கும்போது ஏஐ நித்யானந்தான்னு ஏன் போட்டாருன்னு வேற ஏதோ ஒரு அமைப்புகள் இருந்து இருந்து seeman அவர்களுக்கு கால் வந்திருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த தாது மணல் கொள்ளையடிக்கிறது விஷயமா வந்து ஐயாயிரம் கோடிக்கு மேல வந்து அவருக்கு வந்து இது போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த வீடியோக்கெல்லாம் போட்டிருந்தாரு பக்கெட் வாளியோட வச்சு. அது தொடர்பாகவும் ஏன் இப்படி எல்லாம் போடுறாரு அப்படிங்கிற மாதிரியும் போன் வந்திருக்கலாம். என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது Saattai துரைமுருகனுக்கும் seeman அவர்களுக்கும் மட்டும்தான் தெரியும். அப்படிங்கும்போது என்ன அப்படிங்கிறது தெரியல. அரசியல் விமர்சகர் முன்வைக்கக்கூடிய விவாதங்களை பேசக்கூடிய விஷயத்தை தான் நம்மளும் பேசியிருக்கோம். ஆஹ் இது இது தொடர்பாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய முன்னாள் ஆஹ் அவரும் ஒரு த ஒருங்கிணைப்பாளர் தான், ஆஹ் ஜெகதீச பாண்டியன் இடத்துல ஒரு ஒரு சேனல் வந்து பேட்டி இருந்தாங்க. அப்போ அவர் பேசினதுமே வந்து ஒரு மிக பெரும் பார்வை பெற்றிருக்கு. ஏன் அப்படின்னா, முன்னாள் தம்பிக்கு என் மேல இவ்வளோ பாசமா அப்படின்னு seeman அவர்களே வந்து ஒரு ஒரு இடத்துல கண்ணீர் விட்டுருப்பார். அந்த அளவுக்கு அவர் ஆதங்கப்பட்டு பேசியிருந்தாரு. ஆஹ் வந்து Saattai duraimurugan வந்து ரொம்ப மோசமானவர், அவரை நம்பி வந்து seeman வந்து கட்சியில வச்சிருக்க கூடாது, கட்சியில இருந்து முதல்ல அகற்றணும், இப்ப எடுத்திருக்கிற இந்த நடவடிக்கை ரொம்ப தாமதமான நடவடிக்கை, நாங்க பலமுறை சொன்னோம் seeman அண்ணங்கிட்ட, அவர் கேட்கவே இல்லை, தயவு செஞ்சு கட்சியில வச்சுக்காதீங்கன்னா, உங்க கார்ல கூட ஏத்திட்டு போகாதீங்க, த நீங்க தங்குற ரூம்ல கூட வச்சுக்காதீங்க, ரொம்ப வந்து இப்ப ஆஹ் வந்து கொடூரமானவன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து seeman அவர்களுடைய இறப்புக்காக கூட Saattai காத்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருந்தாரு. இது மிக பெரும் பார்வையை பெற்றிருக்கு. ஆஹ் seeman அவர்களும் இந்த வீடியோவை பார்த்திருப்பாரு. ஆஹ் இந்த நிலையில தான் போயிட்டு இருக்கு நாம் தமிழர் கட்சி. அதுல இருந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினாறு மாவட்ட செயலாளர்கள் பக்கம் விலகி போய் தமிழக வாழ்வுரிமை கட்சியில இணைந்திருக்காங்க. அப்ப கட்சியினுடைய ஸ்ட்ரென்த், பலம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு தெரியும் கண்டிப்பா seeman அவர்களுக்கு. இப்படி கட்சி வந்து ஒரு ஆட்டம் காண்டிருக்கக்கூடிய வேலையில பலர் வந்து கட்சியிலிருந்து விலகி இருக்கக்கூடிய இந்த வேலையில மீண்டும் மீண்டும் சர்வாதிகாரத்தனத்தோடு ஒரு கட்சியினுடைய தலைவன் நடந்துக்கும் போது அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள் எப்படி செயல்படுவாங்க, எப்படி கட்சி பணி முழு முழு மனதோட ஈடுபாட்டோட செயல்படுவாங்க? விரைவில் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கு, இன்னும் பத்து பதினோரு மாதங்கள் தான் இருக்கு. அப்படிங்கும்போது கட்சி தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் ஒரு கட்சி தலைவன் வந்து எப்படி வந்து அனுசரித்து கொண்டு போகணும், கட்சியை வழி நடத்தணும். ஆனா இவர் மீண்டும் மீண்டும் சர்ச்சை போக்கான பேச்சுக்களை பேசுவதும் திட்டுவதும் அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்துவதும் இந்த கட்சிக்கு நன்மை பயக்குமா அப்படிங்கிற ஒரு மிக பெரும் கேள்வி எழுந்திருக்கு. சமீபத்துல நிர்மலா சீதாராமன் அவர்களை seeman அவர்கள் வந்து சந்திச்சாரு அப்படின்னு ஒரு விஷயம் கிளம்பிச்சு. அவர் இல்லைன்னு மறுத்தாலும் அந்த சந்திப்பு வந்து ஆஹ் எந்த அளவுக்கு உறுதிப்படுத்தப்பட்டது அப்படிங்கிறது ஆஹ் களத்துல இருக்கக்கூடிய அரசியல் தீவிரமாக பின்பற்றக்கூடியவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அப்போது அவருக்கு ஒரு கோரிக்கை வச்சதாகவும் ஒரு செய்தி வெளியா இருக்கு. என்ன அப்படின்னா, கரும்பு விவசாய சின்னத்தை தயவு செஞ்சு எனக்கு வாங்கி கொடுத்துடணும் அப்படிங்கிற கோரிக்கையை, அது எப்படியும் கிடைக்க போறதில்லை. ஏன்னா ரெஜிஸ்டர் பண்ண ஒரு கட்சிக்கு, அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு அந்த சின்னம் வந்து ஆல்ரெடி வழங்கப்பட்டாச்சு. அப்படிங்கும்போது மீண்டும் வந்து இன்னொரு கட்சிக்கு அது கிடைப்பது அப்படிங்கிறது வாய்ப்பில்லாத ஒண்ணு. என்னதான் நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அந்த அங்கீகாரத்தை பெற்றாலும் அதற்கு முன்பாகவே அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படிங்கிற அந்தஸ்தை பெற்ற கட்சிக்கு அந்த கரும்பு விவசாய சின்னம் வழங்கப்பட்டாச்சு. சோ மீண்டும் கிடைக்காது அப்படிங்கிறத இன்னும் அவர் வந்து புரிஞ்சுக்கல அப்படிங்கிறதும் இந்த நேரத்துல நம்ம பதிவு பண்ணிடும். என்ன நடக்குது அப்படிங்கிறதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆஹ் கட்சியினுடைய வேட்பாளர்களை ஒன்று இரண்டு பகுதிகளை அறிவிக்க தொடங்கிட்டாரு. இன்னும் கட்சியின் சின்னம் வந்து இன்னும் உறுதிப்படுத்தப்படலை நாம் தமிழர் கட்சிக்கு அப்படிங்கிறதோட என்ன சின்னம் வருது, இந்த பொதுக்குழுவுக்கு பிறகு அவர் என்ன பேசியிருக்காரு, பொதுக்குழுவுல என்ன பேசியிருக்காரு, என்ன அப்டேட் அப்படிங்கிறதையும் நான் வந்து இன்று மாலையில நாளைக்கு ஒரு வீடியோவா பதிவிடுறேன். நன்றி, வணக்கம்.